ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, உன்னுடைய தாய் உன்னை தேடி வந்திருக்கிறேன். பல உண்மைகளை உன்னிடத்தில் எடுத்துக் கூற. இதை பாதியில் தள்ளிவிட்டு செல்லாதே. உனக்கு மிகப்பெரிய இழப்பு காத்திருக்கிறது. ஒருவருடைய பாவங்கள் அத்தனையும் உன் தலையில் சுமத்தி விட்டார்கள். இந்த நேரத்திற்கு உன் வீட்டில் மிக பெரிய ஒரு உயிர் இழப்பு வந்தே தீர வேண்டும் என்று ஒருவர் கங்கணம் கட்டிக்கொண்டு அதை உன்னிடத்தில் ஏவி விட்டு கொண்டு அது நடக்குமா நடக்காதா என்று காத்திருக்கிறார்கள். அவர்கள் நினைப்பை நீ நடத்தி விடாதே என் கண்மணியே. காலங்கள் செல்கிறது, அதன் போக்கில் சென்று விடலாம் என்று மட்டும் எந்த நேரத்திலும் நினைத்து விடாதே கண்மணியே. முயற்சிகள் எடுத்துக்கொண்டே இருந்தால்தான் முடிவுகளை உனக்கு நல்லதாக அமைத்துக் கொடுக்க இந்த தாயினால் முடியும் என்பதை மறந்து விடாதே. உன் அன்னை உனக்கு எந்த கெடுதலும் செய்ய மாட்டேன் என்ற நம்பிக்கை உனக்கு இருக்கிறதல்லவா? பழி பாவங்களை உன் மீது சுமத்திவிட்டு எவ்வளவு முடியுமோ அத்தனை கெடுதல்களையும் உன் தலையில் போட்டுக்கொண்டு எப்போது எப்போது உன் வீட்டில் இருந்து அலறல் சத்தம் எப்போது வரும் என்று காத்திருக்கும் அவர்களின் முகத்தில் கரியை பூச வேண்டாமா? வேதனைகளை பொறுத்து கொண்டாய், வலிகளை தாங்கிக் கொண்டாய், வறுமையை ஏற்றுக்கொண்டாய். இப்படி பல விஷயங்களையும் நீ ஏற்றுக்கொண்டு நீ தாங்கிக் கொண்டு ஒரு இடி தாங்கியாய் இருந்து வருகிறாய். இப்போது உன் வீட்டில் உயிரிழப்பு வர வேண்டும் என்று அவர்கள் நினைக்கிறார்களே, அதையும் நீ நடத்தி கொடுக்க ஆசைப்படுகிறாயா? அன்பு பிள்ளையே, நாளுக்கு நாள் செய்வினையின் வேகம் அதிகமாகிக் கொண்டே செல்கிறது என்பது உனக்கு இன்னுமா புரியவில்லை? இந்த ஆதி பராசக்தி எத்தனை முறை எடுத்து கூறினாலும் செவிகளில் வாங்காமல் தள்ளிவிட்டு போகிறாயே, உன் அன்னை வருத்தப்படுவேன் என்று நினைக்கிறாயா என்ன? நீ எதையுமே வாங்குவதில்லை, எதையுமே செலவு செய்வதில்லை என்று நீ சொல்ல போகிறாயா? உன் வீட்டில் வீண் விரயங்கள் எத்தனை ஆகிறது என்பதை நானும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். மருத்துவ செலவுகள் மேலுக்கு மேல் அதிகரித்துக் கொண்டிருப்பதையும் நான் கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறேன். இத்தனை நடந்தாலும் இத்தனையையும் சரி செய்ய நான் காத்திருக்கிறேன், 48 நாள் பூஜையில் வைத்த எந்திரத்தோடு காத்திருக்கிறேன் என்று சொன்னாலும் அதை வாங்குவதற்கு மட்டும் என்னிடம் காசு பணம் இல்லையே தாயே என்று கூறுகிறாயே பிள்ளையே. எது எது காரியத்திற்கோ எங்கெங்கோ சென்று கை நீட்டி முயற்சிகள் செய்து வாங்கி எந்தெந்த காரியத்தையோ நடத்தி கொண்டிருக்கும் உனக்கு இந்த ஆதிபராசக்தியை வாங்க மட்டும் வழித்தடங்கள் கிடைக்கவில்லை என்று கூறுகிறாயே. உன் குடும்பத்தை நலமோடு வாழ்த்த வேண்டும் என்று வந்த இந்த அன்னையை ஒதுக்கி வைக்கிறாயே, நல்லதுதானா?
அவர்கள் இதையெல்லாம் பார்த்து மகிழ மாட்டார்களா தங்கமே? இத்தனை காலம் உனக்காக காத்திருக்கும் இந்த அன்னையை வரவேற்பாயா மாட்டாயா? இந்த வருடத்தின் கடைசி நாட்களில் நின்று கொண்டிருக்கும் உனக்கு நான் கூறுவது ஒன்றே ஒன்றுதான். இழப்பை உன்னால் தாங்க முடியாது, வலிகளை உன்னால் தாங்க முடியாது, பிரிவை உன்னால் தாங்க முடியாது. அதற்கு நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். 48 நாள் பூஜையில் வைத்த யந்திரங்களையும் தங்கமே, ஆண் பெண் உருவத்தை வாங்கி செய்வினைக்கான பரிகாரத்தையும் செய்து மூலிகை சாம்பிராணியை வாங்கி உன் வீட்டில் மூலை முக்குகளில் போட்டு இருக்கும் எதிர்வினையையும் செய்வினையையும் இந்த வருடத்தின் கடைசி நாட்களிலேயே கழித்துவிட்டு வரும் புது வருடத்தை புதிதாக என் மீது கரத்தை போட்டு உன் கரங்களை என் கரங்களுக்குள் வைத்து உன் வாழ்க்கையை என்னிடத்தில் ஒப்படைத்து விடு. நலமோடு உன்னை வைத்திருக்க நான் காத்திருக்கிறேன். இப்போதும் இந்த ஆதி பராசக்தியின் வாக்கை மதிக்காதே, நம்பாதே என்று உனக்குள் ஒளித்துக் கொண்டிருக்கும் ஒளியை அகற்றிவிட்டு வா என்னிடத்தில். ஓம் சக்தி. நன்றி.